Hi.
Hi, hello.
உங்க நேம் என்ன?
என் பேர் ஜிஷா.
ஓகே, இந்த இயர்ல நீங்க வந்து என்னென்ன அச்சீவ் பண்ணியிருக்கீங்க, எது எது அச்சீவ் பண்ணல, ஸோ ஏதோ ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட அந்த மாதிரிலாம் என்ன மாதிரி இதெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கீங்க, என்னெல்லாம் பண்ண போகிறோம் பண்ணணும்னு நினைக்கிறது, ஆஹ் அது இல்லாமல் ஆஃபீஸ் ஒர்க் அந்த மாதிரிலாம் ப- ஒரு சின்ன சின்ன மெமரிஸ்லாம் இருக்கும். ஸோ அதை மறக்க முடியாது, அதெல்லாம் ஏதோ நடந்திருக்கும். ஸோ இதெல்லாம் எனக்கு இப்படி நடந்திருக்கலாம், அப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் என்னென்ன உங்க அது நடந்திருக்கு?
ஐயோ, வெக்கமா இருக்கு.
ஐயோ, என்னக்கா இப்படி ஓடிட்டீங்க? சரி.
சொல்லுங்க. பரவாயில்ல ஜிஷா, வாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சொல்லுங்க, வாங்க ஜிஷா, நான் கேட்கிறேன், வாங்க வாங்க வாங்க.
சரி, நீங்க கேளுங்க, அப்பதான் அவங்க சொல்லுவாங்க.
ஐயோ, நான் நல்லா ட்ரெஸ்ஸிங் பண்ணதால பேசிட்டு இருக்கேன்.
அவர் பேசுவாரு.
வாங்க, நம்ம பேசலாம், வாங்க, ஜாலியா பேசலாம், ரெண்டு பேரும் பேசலாம், வாங்க வா வா, இல்ல கூட
இது மாதிரி நடந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஹ் இல்ல இல்ல, இப்போ ஒன்றும் சிம்பிளா இல்லை.
அப்படி போலாமா?
நீங்க வந்து இந்த இயர்ல என்னென்ன பண்ணியிருக்கீங்க, அச்சீவ்மெண்ட் சொல்றேன் ஃபர்ஸ்ட்.
அச்சீவ்மெண்ட்டு நல்ல ஜாப் போகணும் எல்லாரும் யோசிச்சோம்.
ஆ.
ஸோ இப்போ நல்ல ஜாப்ல இருக்கிறேன்.
ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் இயர்லேயுமே வந்து
ஜாப்னா மீன்ஸ் எப்படி, நீங்க பர்சனலா இல்லை கம்பெனியில் ஒர்க் பண்றீங்களா?
இல்லை, நான் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன்.
ஓகே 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 ம்.
ஒரு நெக்ஸ்ட் லெவல் போகணும் ஆசைப்பட்டேன். ஸோ எனக்கு ஜூன் ஜூலைலேயே வந்து எனக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன் வந்துச்சு. ஸோ அது ரொம்ப ஹாப்பியாக போச்சு.
ஓகே, சூப்பர், கிரேட்டு.
இன்னொன்று, என்னோட டுவெண்ட்டி சிக்ஸு டுவெண்ட்டி எயிட்டுக்குள்ளே வந்து ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டேன். அது ப்ராசஸ் முடிய போகுது.
ம்.
ஆஹ் பொங்கலுக்கு அப்புறம் நைன்டீன்த் அப்போ வீடு open பண்ணி.
Okay, super super. So வீட்டுக்கு வந்து நீங்கள் வீடு கட்டிட்டு இருக்கீங்களா? ஸோ அதை அப்கமிங் உங்களுக்கு கிரகப்பிரவேசம் பண்ண போறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த வீட்டில் இதெல்லாம் இப்படிலாம் பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு ஏதாவது ஒரு அந்த மெமரிஸ் இருக்குங்களா? இல்லை வீட்டில் வந்து சொல்லுவாங்க, இல்லைடா நம்ம இதுக்கு இந்த அளவுக்கு பண்ணால் போதும், இல்லை நான் இல்லைம்மா நான் இது என்னால் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்திருக்குங்களா? ஸோ அந்த மாதிரி எதாவது?
எனக்கு அது எதுவுமே தோணல.
ம்.
பால் காய்ச்சிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்குள்ளே கூட்டு போனதான் தோணுச்சு.
ஓகே, அது வந்து கிரேட் மெமரி கிடைக்கும். ஸோ அதை வாழ்த்துக்கள்.
அதான், அதை தாண்டி பெருசாக எதுவுமே யோசிச்சதும் இல்லை.
Okay okay.
அதுவே ஒரு குட் ஃபீல் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஓகே. ஸோ இதில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்களா, வீடெல்லாம் இப்படி இந்த மாதிரிலாம் இப்படி பண்ண, ஸோ அப்படின்னா ஒரு அட்வைஸ் கொடுத்துருப்பாங்களா?
ஆ நிறைய சொன்னாங்க, வீட்டில் ஸ்டிக்கரிங் பண்ணுறது, லைட்டிங் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் சொல்லிட்டு.
ம். ஓகே
பரவாயில்ல, முடியும் போது நல்லாவே.
ஓகே. இப்போ ஃப்ரெண்ட்ஸோட ஒரு பக்கம் வெளியே என்ஜாய் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த இடத்துல வந்து உங்கள் என்ஜாய்மெண்ட் எப்படி இருக்கும்?
லைஃப்பில் நிறைய பிரச்சனை, நிறைய ஆஃபீஸில் நிறைய விஷயம் ஓடிட்டே இருக்கும்.
ம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டீங்க, உங்களால் அன்எக்ஸ்பெக்டடாக உடனே வெளியே வர வேண்டியது இருக்குது.
ம்
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது கடைசியில் பார்த்தா அது ஃப்ரெண்ட்ஸுக்காண்டி நீங்கள் வெளியே வந்திருக்கீங்க. ஸோ அந்த அந்த இடத்துல ஆஃபீஸில் எப்படி சொல்லிட்டு வெளியே வரீங்க?
ஆஃபீஸில் நான் ஃபீவர் தான் சொல்லிட்டு வர முடியும். வெளியே போகிறேன்னு சொன்னா மார்னிங்ல டெஸ்ட் பண்ணிடுவாங்க.
ஆனால் நல்லா இருக்கிறீங்களே, நல்லா தான் இருக்கிறீங்களே.
அப்படி சொல்ல வரணும். அதே போல ஃப்ரெண்ட்ஸு கூட வந்தா எந்த தாட்ஸுமே இல்லாம ஃப்ரெண்ட்ஸு கூட நல்லா வாய் விட்டு மனசு விட்டு நல்லா சிரிக்கணும் மட்டும் மைண்ட் செட் இருக்கும்.
ஓகே.
ஒன்று மட்டும் கற்றுக்கிட்டேன் புதுசாக. எப்போவுமே ஒரு ஸ்ட்ரேஞ்சராக ஒருத்தவங்களை மீட் பண்ணுறோம், வெளியே பார்க்குறோம் அப்படிங்கும்போது அவ லைஃபுக்குள்ள மட்டும் கொண்டு வரக்கூடாது.
ஓகே.
பர்சனலாக வந்து ஷேர் பண்ணி பர்சனலாக மட்டும் எடுத்துக்கூடாது.
ம்
அதுக்கான டைமுங்கிறது வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே ஷேர் பண்ணுங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே
இன்னொன்று என்னன்னா, என்னோட கேரக்டர் பார்த்தா எமோஷனலான ஒரு டைப். ஸோ ஃப்ரெண்ட்ஸு கூட போயிட்டா உலகத்தை மறக்கிற மாதிரி அவங்க கூட மட்டும்தான் அப்படிங்கிற போல இருக்கும்.
ஓகே, சூப்பர். அது அது ஃபேக்ட்டு தான், கரெக்டு தான். இப்போ வந்து இந்த இயரில் இதை நான் பண்ண மறந்துட்டேன், ஆஹ் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மாற்றணும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் என்னது? இதெல்லாம் மாற்றிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
நான் ரொம்ப சோம்பேறியா இருக்கிற போல ஃபீல் பண்ணுறேன் வேலைக்கே போனாலும். ஸோ சின்னதாக ஒரு குட்டியாக ஒரு பிஸ்னஸ் பண்ண ரொம்ப ஆசை.
ஓகே.
ஆஹ் ஜிஷா இவங்க கூட தான் நெக்ஸ்ட் பண்ணலான்னு.
நீங்கள் என்ன?
யூகே யூஎஸ்க்கு தான் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன்.
Okay,
And also we are doing a business. நாங்கள் பிஸ்னஸ்லேயும் இருக்கோம்.
business. Okay, super. Okay, இந்த year two thousand twenty five இயர்ஸில் வந்து நீங்கள் என்னென்ன வந்து அச்சீவ் பண்ணியிருக்கீங்க, என்னென்ன இஷ்யூஸ்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, ஜாலியான மொமெண்ட்ஸு, ஸோ அந்த மாதிரிலாம் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஜாலியான மூமெண்ட், சக்ஸஸ்ஃபுல் மூமெண்ட் அப்படின்னா நான் ஆசைப்பட்ட மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன். அதில் நான் சக்ஸஸ்லையும் ஐ மீன் நான் ரீச் பண்ணேன்.
ஓகே,
என் உழைப்பையும் நான் மொத்தமாக கொடுத்தேன்.
கொடுத்துருக்கீங்க.
ஓகேங்களா?
Okay, super.
and கஷ்டமான விஷயம்னா நிறைய கஷ்டமான விஷயத்த பார்த்தேன். அதாவது எனக்கு வந்தால் தான் கஷ்டம்னு இல்லை.
ம்
இன்னைக்கு யூடியூப் திறந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராம் திறந்தாலும் சரி, எல்லா சோஷியல் மீடியாலும் ரொம்ப கொடுமையான விஷயங்கள். லாஸ்ட்டாக இப்போ வீட்டிலேருந்து வரும்போது கூட கத்தி வச்சுட்டு ஒரு பையனை வெட்டுற மாதிரி அந்த சீன் பார்த்தேன்.
ஆ யா யா கரெக்டு.
அது ரொம்ப ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது சார்.
ம்
எப்பவுமே அடுத்தவங்களோட பெயினில் நம்ம அந்த ஷூவில் நின்று பார்த்தா தான் தெரியும், அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும்.
கரெக்டு.
ஸோ அதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப அருவருக்கத்தக்கதாக இருக்குது. அது இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும் sir.
ஆ correct. Okay, so அதெல்லாம் மாற்றணும், மாறணும்னு நினைக்கிறீங்க, கரெக்டுங்களா?
கண்டிப்பாக மாறும். அப்படி மாறு மனுஷங்களால முடியும் அப்படின்னா எப்பயோ முடிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேங்களா? ஸோ மனுஷங்களால இனிமே இதை மாற்றவே முடியாது.
ஓகே ஓகே. ஃபேமிலிக்கு வந்து நீங்கள் இது இந்த விஷயம் நான் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் நல்லா இருந்திருக்கும், என்னோட இது வந்து நல்லா கொஞ்சம் அந்த ஃபேஸ் நல்லா இருந்தால் விசிபிளாக இருந்திருக்கும் அப்படின்னு மாதிரி ஒரு.
ம் ஃபேமிலி, அதாவது என் குடும்பத்துக்காக நான் மிஸ் பண்ணது அப்படின்னா, நான் பிஸ்னஸ்ல இறங் இறங்குனதுக்கு அப்புறம் கொஞ்சம் சமைக்கிறத மிஸ் பண்ணிட்டேன்.
ஓ
ஹவுஸ் கிளீனிங் நான் மிஸ் பண்ணிட்டேன். அந்த வேலையை வந்து எங்கள் சர்வெண்ட் பார்த்துக்கிறாங்க.
ம்
அவங்கள சர்வெண்ட்டுன்னு சொல்லக்கூடாது, எங்கள் ஃபேமிலியில் ஒரு ஆள் மாதிரி.
நம்பர், ஸோ அவங்க பார்த்துக்கிறாங்க.
ஆமாம், அந்த மாதிரி. ஏன்னா சர்வெண்ட்ன்ற வார்த்தை அது ஊனிங்காக இருக்குது.
கரெக்டு. அது ஓகே
அவங்க அதுக்கு எனக்கு பதிலாக அவங்க நின்று பார்த்துக்கிறாங்க. ஸோ அதை மட்டும்தான் நான் மிஸ் பண்ணேன். மற்றபடி என் லவ் அண்ட் அஃபெக்ஷன் எல்லாமே என் ஃபேமிலிக்கு நான் கொடுத்துருக்கேன்.
ஓகே, நான் இது தப்பு பண்ணிட்டேன். ஸோ.
இல்லை ஆஃபீஸ் கொலீக் அந்த மாதிரி.
சார், நான் பேசிக்காக ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கிட்டையுமே ஒரே ஒரு விஷயம் தான் கேட்குறேன். நம்ம ஒர்க் பண்ணுறதுன்றது டிஃப்ரெண்ட் சினாரியோ, பிஸ்னஸ்ன்றது டிஃப்ரெண்ட் சினாரியோ.
கரெக்ட், ஆமாம்.
அதை ரெண்டுத்துலேயுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும் ஒரு ஆஃபீஸ் ஆகட்டும், எல்லாத்துக்குமே பேக் போன் வந்து சேல்.
ஆ
அந்த சேலுன்ற ப்ராஸ்பெக்டிவோட பார்த்தா கண்டிப்பாக பொய் சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்கும்.
கண்டிப்பாக வேணும். ஆமாம்,
ஓகேங்களா? ஸோ அதில் உண்மை இல்லாமல் போகிறது சம்டைம்ஸ். அதாவது என் பிஸ்னஸில் நான் eighty percent eighty five percent உண்மையாக இருக்கிறேன். ரிமைனிங் கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்தில் வந்து நம்ம போய் பேசுகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு பொருளை விற்கணும்னா ஆப்வியஸ்லி அது நடக்கும்.
கண்டிப்பாக பேசினாதான் நமக்கு
ஆமாம், அதை சேல் பண்ணாதான் அப்போதான் பிஸ்னஸ் பண்ண முடியும்.
வாழ முடியும்.
ஓகேங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா இன்னொரு லேட்டஸ்ட்டாக நான் ஒரு டீ ஷாப்பில் டீ குடிக்க போனேன் சார். ஒரு வடை சுடுறதுக்காக கொத்தமல்லியும் புதினாவும் எடுத்தாங்க. அதை கழுவாம அப்படியே அரைஞ்சு, அப்போ அதுவும் உண்மை இல்லை தானே, அதுவும் பொய் தானே.
ஆமாம், போய் தான். கரெக்டாக
சுத்தமா இருக்கும் தானே நம்ம நினைச்சு சாப்பிட்றோம்.
கரெக்டாக.
அது இவங்க தானே அப்படின்னு தானே செய்யறாங்க. ஸோ எல்லா இடத்துலயும் உண்மையும் பொய்யும் கலந்துதான் இருக்கும்.
ஆ Okay okay.
So அது நம்ம கடவுள் நம்மளுக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு எதுன்னா மனசாட்சி.
ம் Correct correct.
அதை அடிக்கும் போது அதை நம்ம செய்யக்கூடாது.
Okay. அடுத்து வந்து என்னன்னா, சினிமாவில் பார்க்கும்போது யார் நல்லா பண்ணுறாங்க, யார் நல்லா பண்ணலை? அண்டு இப்போ விஜய் வந்து ஜனநாயகன் தான் லாஸ்ட் மூவின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றிலாம் என்ன?
சார், எனக்கு அரசியல் பத்தி தெரியாது.
அரசியல் நான் கேட்கல, சினிமா தான் கேட்குறேன்.
ஆஹ் இன்னொன்னு சினிமான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா விஜய் அப்படின்னா அவரை பத்தி சொல்லணும்னா ரெண்டே வார்த்தை, super good dancer,
ஆ okay
super good singer. ரொம்ப அவரை பார்க்கணும்னா குட்டில இருந்து பெருசு வரைக்கும் என்ஜாய் பண்றாங்க.
okay.
எப்படி ரஜினிகாந்த் சார் பார்க்கும்போது என்ஜாய் பண்றாங்களோ அப்படி அதே மாதிரி விஜயை பார்த்தா எல்லாருமே என்ஜாய் பண்றாங்க.
ஆமாம். ஸோ அதே மாதிரி விஜயும். ஓகே ஓகே.
அவ்வளவுதான். ஆனா சினிமா இண்டஸ்ட்ரி விஜய் சாரை வந்து மிஸ் பண்ணுது, கண்டிப்பா மிஸ் பண்ணுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் முடிஞ்சோடனே டுவெண்ட்டி சிக்ஸ் வருது. ஸோ அதில் என்னென்ன நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? என்ன மாதிரிலாம் பிளான் பண்ணால் நம்ம இன்னும் அடுத்த லெவல் மூவ் ஆகலாம் அப்படின்னு?
சார், பிஸ்னஸ் ரீதியா கேட்குறீங்களா இல்லை பர்சனலாகவே?
பர்சனல். ஆ
சார், பர்சனலாக டூ தௌசண்ட் சிக்ஸில் அதாவது கூடுமான மட்டும் யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. இன்னொன்று வந்து உண்மைத்தன்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
Okay
I want to be honest and I want to be loyal.
Okay.
அடுத்த வருஷத்துக்கான ரெசிக்லே அந்த நம்ம க எடுப்போம் பார்த்தீங்களா ரெசர்வேஷன், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மையாக இருக்கணும்.
ஆமாம், உண்மையாக இருக்கும்.
கூடுமான மட்டும் அதுக்கு தான் போராடணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏ சார், பொய் எவ்வளோ சத்தமாக எவ்வளோ நாள் பொய் சொன்னாலும் என்றைக்குமே உண்மை தானே ஜெயிக்கும்.
கண்டிப்பாக அது உண்மை.
அது நான் அப்பா அம்மான்னு மட்டும் இல்லை, எல்லா பெரியவங்களும் சரி, அனுபவம் வாய்ந்தவங்களும் சரி, அதை தான் சொல்லுவாங்க, உண்மை தான் ஜெயிக்கும்.
கண்டிப்பாக
ஏன்னா பொய்னால நிறைய பார்த்துட்டேன். பொய்னால ஒரு பொய் தான் பரிசா கிடைக்குமே தவிர ஒரு பொய்னால உண்மை பரிசா கிடைக்காது. சரி, ஒரு உண்மையினால ஆஹ் அதாவது சின்ன விஷயத்துல உண்மையா இல்லைன்னா பெரிய விஷயத்துல உண்மையா இருக்க முடியாது.
கண்டிப்பாக இருக்க முடியாது.
கண்டிப்பா அதை வச்சு நம்மளை ஜட்ஜ் பண்ணிடுவாங்க.
ஜட்ஜ் பண்ணிடுவாங்க.
ஸோ என்னோட முடிவு என்னன்னா வர டூ தௌசண்ட் சிக்ஸ்ல இருந்து நான் உண்மையா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
ஓகே ஓகே. நீங்கள் மேரேஜ் ஆயிடுச்சு?
ஆ ஆயிடுச்சு.
ஓகே. உங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட என்ன மாதிரி விஷயங்கள்லாம் மறைச்சிருக்கீங்க? என்ன மாதிரி விஷயம் சொல்லணும்?
ஹஸ்பண்ட் கிட்ட அவரு ஒன்னாதான் ஒர்க். ஓகேங்களா? என் ஹஸ்பண்ட் தான் எனக்கு அப்பா, அம்மா, ஃப்ரெண்டு, அண்ணன், தம்பி, குழந்தை, எதிரி எல்லாமே என் புருஷன் மட்டும்தான்.
எல்லாம். ஓகே ஓகே
ஸோ எனக்கு லாஸ்டா ஒரே ஒரு ஆசை அப்படின்னா, when I die, நான் சாகுற சினிமா டயலாக் மாதிரி நினைக்காதீங்க, நான் சாகுற தருணம் வந்துட்டா கூட கடைசியா நான் அவரை தான் பார்க்கணும்.
ஓகே
அதுதான் என் ஆசையும், அதுதான் என் முடிவும்.
ஓகே
கடவுள்கிட்ட என்ன கேக்குறேன்னா, என்னை கொஞ்சம் வலிக்காம சாதிச்சிருங்க.
ஸோ அதெல்லாம் நிறையா நம்ம அது எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ இந்த இயர் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையணும். ப்ளஸ் உங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் சொன்னால் இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா?
ஆ, thank you. ம்
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மொபைலோ இல்லை ஷர்ட்டு அந்த மாதிரி ஏதாவது, இல்லை ட்ராவலில் போகணும், இந்த மாதிரிலாம் மிஸ் பண்ணிட்டோம்.
ம் சார், அவருக்கு மிக அதாவது என்னதான் வைரமே வாங்கி கொடுத்தாலும் அவர் ஆசைப்படுற ஒரே விஷயம் பிரியாணி, அதுவும் சிக்கன் பிரியாணி.
ஓ, சிக்கன் பிரியாணி தான் எனக்கு வேணும்.
அதை கொடுத்துட்டோம் அப்படின்னா எதை கொடுத்தாலும் சந்தோஷம் வராது. சிக்கன் பிரியாணி, ரைத்தா, அந்த chicken sixty five so போதும்.
so இது இருந்தால் எனக்கு போதும்.
நாங்க ரொம்ப எனக்கு நீங்க கேட்டீங்கன்னா என் ஹஸ்பண்ட் என்னை இம்ப்ரெஸ் பண்ணணும்னா டீ மெதுவடை முடிஞ்சிச்சு, நான் சாட்டிஸ்ஃபை ஆயிட்டேன்.
ஓ, வேற அவ்வளோதான்,
நான் இந்த மாதிரி பீஸா பர்கர் இங்கே கூட்டு போ, டீ கடைக்கு கூட்டு போ, சூடு சூடா மெதுவடை ஒரு டீ முடிஞ்சிச்சு.
வேணாம். ஓகே, ஸோ ஏதாவது ஒரு மொமெண்ட் இருக்கும்ல, அது மாதிரி இந்த டைமில் போனால் நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு.
ம்
ஸோ ஏர்லி மார்னிங் இல்லை இந்த டைம் ஒரு மிட் நைட் இந்த மாதிரி.
சார், ஆக்சுவலி எங்களோட ஹேபிட்டு நாங்கள் ஏர்லி மார்னிங் டீ கடைக்கு போகிறது, அப்படியே வாக் பண்ணிட்டு சும்மா ஜாகிங் எக்ஸசைஸ்லாம் ஆக்சுவலி அதெல்லாம் ரொம்ப நல்லவங்க பண்ணுறது சார். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஏர்லி மார்னிங் சும்மா வாக் பண்ணிட்டு டீ மெது வடை சாப்பிட்டு வருவோம். ஆனால் நிறைய பேர் இதை பண்ணாதீங்க, காலகாலத்துலேயே வடைலாம் சாப்பிடாதீங்க. பொதுவாக சொல்கிறேன், அது எங்களுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லான மூமெண்ட் அது.
Okay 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 thank you. Advance happy new year, வாழ்த்துக்கள்.
Thank you sir, and same to you.
உங்கள் பிஸ்னஸ் வந்து அடுத்த லெவல் மூவாக இருக்கும், வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் ரொம்ப நன்றி. உங்களுக்கும் நான் அதாவது எல்லா எல்லா வருஷமும் நம்மளுக்கு ஹாப்பியாக தான் இருக்கும்.
கண்டிப்பாக.
அதாவது எந்த தப்புக்கும் எந்த விளைவுக்கும் நாம தான் காரணமா இருப்போம். நம்மளுக்கு இன்னொருத்தவங்க பண்ணணும்னு இல்லை, நம்ம புத்திசாலித்தனமா முடிவெடுக்கணும். ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா ஆசீர்வாதமா இருக்கணும்னு கடவுளை நான் வேண்டிக்கிறேன்.
Okay okay one last, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஏதாவது ஒருத்தர் லவ் ப்ரொபோஸ் பண்ணுவாங்களா?
Thank you.
அவங்க அதாவது அவங்க கேர்ள் ஃப்ரெண்டு அது உங்களோட சில சம்டைம்ஸ் ஷேர் பண்ணுவாங்களா?
Ah ஆ
ஸோ அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாங்க, நீங்கள் அதுக்கு இது அது என்ன மாதிரி ஐடியா கொடுத்துருப்பீங்க?
சார், ஆக்சுவலி நாங்கள் ஆர்ட் பண்ணிட்டு இருக்கோம், வரைகிற ஒரு பையன் வந்து
ஆ Hi friends, welcome to our channel. Today வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபைவோட இயர், அதாவது லாஸ்ட் டேஸ் இன்னைக்கு. ஸோ இங்கே வந்து நண்பரை வந்து மீட் பண்ணியிருக்கிறோம். அவர் வந்து லாஸ்ட் இயருக்கு இந்த இயருக்கு எப்படி இங்கே ஃபங்க்ஷன் பயங்கர கத்திப்பாரா பிரிட்ஜ் எனி டைம் வந்து ஃபுல்லாக வந்து பீப்புள்ஸ் அதிகமாகவே இருப்பாங்க. லாஸ்ட் இயரில் இருந்ததுக்கு இந்த இயர் எப்படி அதிகமாக வருவாங்களா, இல்லை என்ன மாதிரி இங்கே ஈவெண்ட்லாம் நடந்திருக்கும், ஸோ அவரோட ஃபீட்பேக்கை கேட்போம். ஹாய் ப்ரோ, உங்கள் பேர் என்ன?
ஹாய்ண்ணா, வணக்கம். விஸ்வா.
ஸோ லாஸ்ட் இயர் வந்து இங்கே எப்படி இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எப்படி செலிப்ரேட் பண்ணாங்க?
ஆ லாஸ்ட் நியூ இயர் பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கர ஹேப்பனிங்காக இருந்துச்சு. லைக் நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஃப்ளைஓவர் பிரிட்ஜ் ஃபோர் சைட்ஸும் பிரிட்ஜு ஃபுல்லாக கார் பார்க்கிங் பண்ணிட்டு பசங்க எல்லாமே பயங்கரமாக வைப் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே
லைக் ரொம்ப போன வருஷம் இதை ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்கன்னு கேள்விப்படுறோம்.
ஓகே
அதாவது போன வருஷமானா பண்ண முடியாது, லைக் லெவன் தேர்ட்டியோட இங்கே எல்லாமே வெளியில் போயிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஸோ நாளைக்கு வந்து ஆனால் லைக் போன வருஷத்தோட இந்த வருஷம் பயங்கரமாக ஹேப்பனிங்காக இருக்குன்னு சொல்கிறாங்க. டபுள் மடங்கு கூட்டம் வரும், லைக் ஹேப்பனிங், இந்த பயங்கரமாக பசங்க வைப் பண்ணுறது எல்லாமே இருக்குன்னு சொல்கிறாங்க. போன வருஷம் இந்த வருஷம் நல்லா இருக்கும் இது எதிர்பார்க்குறோம். பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு.
ஸோ இங்கே எவ்ரிடே வந்து எப்படி ம், அதாவது பப்ளிக் வந்துகிட்டே இருப்பாங்களா?
யூஸ்வலாகவே கத்திப்பாரா நார்மலாகவே க்ரௌடாக தான் ப்ரோ இருக்கும். அதுவும் நாளைக்கு நியூ இயர் சொல்லவே தேவையில்ல, பயங்கர ஹெக்டிக்காக இருக்கும், பயங்கர க்ரௌடடாக இருக்கும்.
அது
ஸோ சென்னையோட எல்லா இடத்த விட கத்திப்பாரா நாளைக்கு பயங்கர பீக்காக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
ஒரு மெயின் கனெக்டிவிட்டி.
ஆமாம், like centre of heart of city மாதிரி இப்போ சென்னையை பொறுத்தவரை கத்திப்பாரா. அதனால இது யூத் கார்னர்னே சொல்லலாம். யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலிஸாக இருக்கட்டும், ஒரு நைட் டைம் ஃப்ரெண்ட்ஸோட சைல்ட்ஸோட வந்து ஒரு சில் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட் பிளேஸாக கத்திப்பாரா இருக்கு.
ஸோ நீங்கள் வந்து லாஸ்ட் இயரில் வந்து, அதாவது இந்த இயரில் என்னென்னா பெஸ்ட்டாக பண்ணியிருப்பீங்க, எது எது மிஸ் பண்ணியிருக்கீங்க, ஆஹ் அது இல்லாமல் வந்து இந்த ஒன் டேல என்னென்னா சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் எது என்ன நினைக்கிறீங்க?
அதான் ஒன் டேல சரி பண்ண முடியாது நம்ம வாதுங்க.
இல்லை, சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குங்களா, சரி இன்னைக்கு நம்ம இதை ஒன்று சேஞ்ச் பண்ணி
அதான் அதான் நம்ம அது போன வருஷம் பண்ண ஒரு சில மிஸ்டேக்ஸ் அப்படின்னா நம்ம அதனா லைக் தவிர்க்கலாம் அப்கமிங் இயர்ஸில். எது நம்ம ஒன்று நினச்சிருப்போம், அது இது பண்ணணும் அப்படின்னு பண்ண முடியாமல் போயிருக்கலாம். அதை லைக் அப்கமிங் இயர்ஸில் பண்ணுறதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்றதான் ஒரு ரெசல்யூஷன் மாதிரி பண்ணணும் அப்படின்னு.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்து இந்த டே வந்து எப்படி நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுவீங்க?
நம்ம எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸோட சில் பண்ணிட்டு இருப்போம். நாளைக்கு மெயினாக லைக் பப் பார்ட்டிஸ் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணணும்.
பிளான் பண்ணியிருக்கீங்க.
ஸோ அது இந்த இடத்துல நடத்துவீங்களா இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு தனியாக?
ஆ ஃபர்ஸ்ட் நம்ம கத்திப்பாறை தான் இங்கே சில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எங்கேயாச்சும் ஈசிஆரோ எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்ற ஒரு ஃப்ரெண்ட் அவுட்ஸ் பிளான் இருக்கு.
லவ்லாம் உங்களுக்கு எதுவும்?
லவ்னா love bro, always single, S T R fan.
Single. So இந்த இயரில் ஏதாவது எதிர்பார்க்கலாமா?
ஆமாம்,
லவ் பண்ணுவீங்களா?
இல்லை நம்ம பார்க்கலாம், ஏதாச்சும் நல்லா அவஞ்சா பார்க்கலாம். அது நம்ம கையில் கிடையாதுல்ல.
ஓகே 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 இது உங்கள் சப்போஸ் இது உங்கள் ஃபேமிலி பார்த்தாங்கன்னா எப்படி எதிர்பார்ப்பாங்க?
சிரிப்பாங்க.
ஓகே, என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் டெக்னிக்கல் சேல்ஸ் இன்ஜினியராக இருக்கேன். இங்கே பக்கத்தில் ஒரு கம்பெனியில்
ஓகே, பக்கத்தில் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை?
ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
அதாவது ஐ மீன்
சும்மா ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
ஓ ஃப்ரெண்ட்ஸோட. ஓகே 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 ப்ரோ பண்ணிட்டு
டுவெண்ட்டி ஃபைவ்ல டுவெண்ட்டி ஃபைவ்ல எனக்கு
ம்
லவ் ஃபெயிலியர்.
லவ் ஃபெயிலியர்னுலாம் இல்லை, லவ் பண்ணாதானே ஃபெயிலியர்.
லவ் ஃபெயிலியர்னா லவ் லவ் ஃபெயிலியர்னு ஊர் சொல்றாரு. என்னைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூட இருக்கும்போது உண்மையை தான் சொல்லுவாங்க.
இல்லை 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 லவ் ஃபெயிலியர்லாம் ஒன்றும் இல்லை. லவ் பண்ணல, லவ் பண்ணாதானே ஃபெயிலியர் ஆகும். ஸோ லவ்லாம்
ஓகே, இந்த வருஷம் உங்களுக்கு லவ் கண்டிப்பா அமையும்.
maybe two thousand twenty six எனக்கு மேரேஜ் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
ஓ ஐயோ, லவ் பண்ணாமலே மேரேஜ் போறீங்களா?
ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி எயிட் ஆயிடுச்சு.
அது அதான் பெஸ்ட் ப்ரோ. லவ் பண்ணி ஐயோ ஃபெட்டப் ஆகிறதுக்கு டேரக்டா அரேஞ்ச் மேரேஜே நம்மளுக்கு ஒருத்தர் நினைக்கிறோம்.
ஆமாம், பெஸ்ட்டு.
ஒன்று ஒன்று பண்ணிட்டே நம்மளால இன்னும் மறக்க முடியாம சுத்திட்டு இருக்கிறோம்.
ஏன் அந்த மாதிரி எதிர்பார்க்க?
அதனால இனிமே அந்த அந்த வழிக்கு நம்மளால போக முடியாது.
கரெக்ட், ஆமாம்.
மேபி கல்யாணம் முடிச்சுட்டு லைஃப்பை பார்க்க ஆரம்பிச்சிடலாம், அவ்வளோதான்.
அதனால இனி ஆமா,
ஓகே, அது super.
டூ தௌசண்ட் Twenty சிக்ஸோட ரெசல்யூஷனே ரொம்ப எமோஷனலாக க்ளோஸ் ஆகக்கூடாது, யாரோடையும் மிங்கிள் ஆகிடக்கூடாது.
Okay
என்னன்னா என்ன அதோட வச்சுட்டு அப்படியே மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான்.
okay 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 so இந்த இன்னைக்கு அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டியோட last day.
Last day
so இந்த லாஸ்ட் டேல சில விஷயங்கள் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது அதெல்லாம் இது.
சில விஷயங்கள்.
அதாவது இவ்வளோ நாள் திங்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, சின்ன விஷயம் தான், ரொம்ப பெருசாலாம் இல்லை. ஏன்னா பெருசாக பண்ணணும்னா அது ஒரு சம்டைம் ஒன் மந்த் இல்லை அந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம், டேஸ் சம் டேஸ் எடுத்துக்கலாம். இந்த விஷயம் சேஞ்ச் பண்ண.
ஸோ டுவெண்ட்டி சிக்ஸில் என்ன பண்ணணும்னா, இது வரைக்கும் ரொம்ப விளையாட்டுத்தனமாகவே இருந்துட்டோம். வரைக்குமே நம்ம ரொம்ப சில்லாக ஜாலியாக இருந்தோம். டுவெண்ட்டி சிக்ஸில் அடுத்த லைஃப்பில் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், மேரேஜ் பண்ணணும், ஃபேமிலியை பார்க்கணும்.
Okay
so
okay okay
twenty five சூப்பராக இருந்துச்சு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அர்பன் ஸ்கொயர் கொடுத்துருக்கு. நிறையா இங்கே இருக்கிற எல்லா ஷாப்பு, இங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு இங்கே வந்து தான் பழக்கம்.
okay okay super.
பயங்கர Chain bro.
So அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்திருக்குது.
ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சு. Because நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இங்கே கிடச்சிருக்காங்க.
Okay okay super.
Almost ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பீப்புள்ஸ் வந்து இங்கே இருக்காங்க. ரெகுலராக நான் வந்தேன் அப்படின்னா எப்படினாலும் ஒரு பத்து பேரை பார்க்காம போகவே மாட்டேன். அவ்வளோ பேர் இந்த ஷாப் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே தெரியும். இங்கே இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இங்கே தான் மீட் பண்ணுறது. இப்போ நான் வந்தேன், இப்போவே ஒரு அஞ்சு ஆறு பேர் இருக்காங்க.
Okay okay super.
So இங்கே வந்தால் டைம் போகிறதே தெரியாது.
ஸோ அந்த அளவுக்கு இங்கே வந்து உங்களுக்கு அமைதியாக
என்னோட கரெக்ட் என்னோட என்ன சொல்கிறது, என்னோட கஷ்டத்தையும் என்னோட சந்தோஷத்தையும் பார்த்த ஒரே இடம் வந்து அர்பன் ஸ்கொயர் தான்.
அர்பன் ஸ்கொயர் Kathipara.
ஆமாம், Emotionally connect ஆன ஒரு இடம் வந்து அர்பன் ஸ்கொயர். ஓகே, என்னை எல்லாருக்குமே தெரியுங்க.
Okay, so next year வந்து எப்படி வர்றாங்க அது சொல்லிட்டீங்க. அதே மாதிரி இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட போனால் ஜாலியாக இருக்குங்களா? ஸோ அந்த மொமெண்ட்லாம் ஷேர் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் சந்தோஷமாக இருந்தது அப்படின்னா என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கூட, விஜய், ஷாம் சுந்தர், என்னோட கேங்கில் ஒரு எட்டு ஒம்பது பேர் இருக்காங்க.
ஓகே,
அவங்க கூட எல்லாருமே அப்ராடில் செட்டில் ஆகிட்டாங்க. ஒரு நாலு பேர் மட்டும் இங்கே இருக்காங்க. பட் அவங்க கூடயுமே வந்து அப்ராடில் செட்டில் ஆகிற மாதிரியா?
உங்களுக்கு அந்த மாதிரி ஆசை இருந்திருக்குங்களா? ஆ
இல்லை, அதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களாம் அங்கே செட்டில் ஆகட்டும், நம்ம ட்ரிப்பு மாதிரி போயிட்டு வரலாம்.
ஓகே ஓகே,
ஆமாம் சரி, அப்ராடில் போய் செட்டில் ஆகணுன்றதெல்லாம் எனக்கு ஆசை கிடையாது. மேபி ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறதுக்கு வேணால் ட்ரிப்பாக வேணால் போகலாம்.
ட்ரிப்பாக வேணுமா பிளான் பண்ணி போகலான்னு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அங்கே போய் செட்டில் ஆகிற மாதிரிலாம் ஐடியாவே இல்லை.
ஓகே ஓகே, அது மாதிரி
அதுவும் அர்பன் ஸ்கொயர்லாம் விட்டுட்டு வாய்ப்பே இல்லை.
ஸோ இந்த இது ஒரு பொக்கிஷம் மாதிரி உங்களுக்கு கிடச்சிருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக அர்பன் ஸ்கொயர் வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும்.
ஸோ அதனால் ஓகே ஓகே, நாளைக்கு எப்படிலாம் இருக்குங்க நீங்கள் எதிர்பார்க்க?
நாளைக்கு அர்பன் ஸ்கொயர்லாம் எனக்கு தெரிஞ்சு க்ளோஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் டுவெல் தேர்ட்டிக்கோட.
ஓகே,
இதான் சொல்கிறாங்க.
ஸோ திருப்பி வந்து ஓப்பன் வந்து ஃபோர் ஓ கிளாக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
Okay okay okay.
இது எனக்கு தேர்ட் இயர் இது அர்பன் ஸ்கொயரில் நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ணுறது.
ஆ அதான் ப்ரோ சொன்னார் மாதிரி கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குங்க மாதிரி சொல்கிறாங்க.
ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே ஓகே, ஸோ
நல்லா இருக்கும். இங்கே நல்லா ஹேப்பனிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். நைட் நல்ல க்ரௌட் இருக்கும், நல்லா இருக்கும்.
ம்
ஏன்னா பீச்சஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணுறாங்கல்ல, ஸோ இங்கே நல்லா
ஆ ஆமாம்.
சும்மாவே க்ரௌடாக இருக்கும் ப்ரோ. நாளைக்கு பயங்கரமாக தான் இருக்கும்.
நாளைக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, நிறையா மீட்டப்ஸ் இங்கே நடக்கும், நல்லா ஜாலியாக இருக்கும்.
ஓகே. ஃபேமிலியில் வந்து இப்போ அம்மா அப்பா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அம்மா அப்பா இல்லை தம்பி யாரோ ஒருத்தர், ஸோ எங்களுக்கு இந்த விஷயம் நான் பண்ணியிருந்துருக்கலாம், நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறது அந்த மாதிரி.
இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லையா மேபி நான் அப்ராட் அப்ராட் போகணும், அங்கே போயிட்டு செட்டில் ஆகணுன்றது அப்பா அம்மாவோட ஆசை.
ஆமாம்.
மேபி அது பண்ணியிருக்கலாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல. மேபி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் கண்டிப்பாக பண்ணுவேன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள்.
அவங்களுக்காக பண்ணலாம், எனக்காக இல்லை, அப்பா அம்மாக்காக பண்ணலாம்.
ஆ ஓகே
அப்பா அம்மாக்காகவும் அக்காவுங்களுக்காகவும் கண்டிப்பாக பண்ணலான் இருக்கேன். பார்க்கலாம்.
Okay okay,
Twenty twenty six start ஆகட்டும், நாளைக்கு ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் ரிசொல்யூஷன் எடுக்கிற மாதிரி நம்மளும் எடுத்துடலாம்.
கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகும். சார் ஒரு ரேட்டிங் சொல்லுங்கள், இந்த இயருக்கு எப்படி ஒரு out of ten?
Out of ten six தான் எனக்கு.
ஓகே, நீங்கள்?
Six bro, same.
Six. Okay, so என்ன எதனால்?
மேபி நீங்கள் நெக்ஸ்ட் இயர் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸோட எண்டில் என்ன கேட்டிங்கன்னா அவுட் ஆஃப் நைன் கொடுப்பேன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, ஸோ அந்த அளவுக்கு உங்களோட கோல், கான்ஃபிடென்ட் கோல் ரெசல்யூஷன்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க.
கான்ஃபிடென்ஸ் இருக்கு, நெக்ஸ்ட் இயர் நம்மளுக்கு நல்லா இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்னு.
ஓகே ஓகே ஓகே. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சினிமா. ஸோ விஜய் வந்து இப்போ லாஸ்ட் மூவி ஜனநாயகன் சொல்கிறாங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் ஒரு தலை ஃபேனுங்க.
சரி ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் கரெக்டாக.
விஜயோட ஃபர்ஸ்ட் ஷோக்கும் போனதில்லை, விஜயோட மூவியை போய் நான் தேட்டரில் பார்த்ததும் இல்லை இப்போ வர.
ஓகே ஓகே, இல்லை அட்லீஸ்ட் ஸோ இன்ஸ்டாவில் பார்த்துட்டு இருப்பீங்க, இன்ஸ்டா ஃபேஸ்புக்லாம் வீடியோ வருதுல்ல, அதான் சொல்லுங்க.
மேபி என்னன்னா பசங்களுக்கு, அதாவது சொசைட்டிக்கு ஒரு நல்ல மெசேஜ் தர்ற மாதிரி மூவியாக இருந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே,
யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ நல்ல
இல்லை அவர் இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணியிருந்தாங்க.
யாரு விஜய் இல்லை, அவர் இப்போதான் பாலிடிக்ஸ்க்கு வந்திருக்கிறாரு.
ஆ விஜய் சார்
மேபி பார்க்கலாமே அவர் என்ன பண்ணுறாருன்னு.
ஓ, சேஞ்சஸ் வேணும்,
சேஞ்சஸ் வேணும்னு சொல்லலை, வந்தால் நல்லாயிருக்கும்.
வந்தால் நல்லா இருக்கும். Okay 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 bro, thank you.
Thank you.
அவங்க பேர் என்ன?
என் பேர் லக்ஷ்மி.
லக்ஷ்மி, ஓகே. என்ன நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இங்கே சும்மா கசினோட ஸ்டால் பார்த்துக்கிறேன்.
Okay okay. So two thousand twenty five years வந்து எப்படி இருந்தது உங்களுக்கு?
ம் ஓகே, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் நான் அர்பன் ஸ்கொயர் வர ஆரம்பித்தேன்.
என்னெல்லாம்? Okay
Okay, nice friends, nice collections.
okay
Cine ஃபீல்ட்லையா இருக்கட்டும், இதுலையா இருக்கட்டும்.
ஓகே. ஹாப்பி மூமெண்ட்லாம் சொல்லுங்கள்.
ஹாப்பி மொமெண்ட் அப்படின்னா அர்பன் வர்றது தான் நான் மோஸ்ட் ஆஃப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பண்ண ஒரு விஷயமே.
ஓகே
எஸ், ஸ்கூல் நான் முதல்வனில் ஒர்க் பண்ணேன், அது ஒரு ஹாப்பி மொமெண்ட். இப்போ கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், going good.
okay, super, great. So இதெல்லாம் நான் ஃபேமிலிக்கு வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்களா? லைக் எப்படின்னா, இந்த இது வாங்கி கொடுத்தா இந்த இது வாங்கி கொடுத்துருக்கணும், இதை நான் மிஸ் பண்ணிட்டேன், இதெல்லாம் தப்பு பண்ணியிருக்கேன்.
ஃபேமிலிக்கு
ஸோ அந்த மாதிரிலாம் ஏதாவது?
ஃபேமிலிக்கு நான் வாங்கி கொடுக்கலாம்னு நினச்சதெல்லாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மேக்கு முன்னாடி தான் நினச்சேன். கம்பெனி ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் நான் வந்துட்டு it's going good. நான் எல்லாம் நினச்சதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன்.
Okay okay. So upcoming twenty six எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
கம்பெனியை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும், அது ஒன் மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு.
கொண்டு போகணும், அது மட்டும்தான். Okay, so two thousand twenty five இருக்கு ரேட்டிங் அவுட் ஆஃப் டென்னுக்கு எவ்வளோ நீங்கள் சொல்கிறீங்க?
அவுட் ஆஃப் டென்னுக்கு நான் நைன் பாயிண்ட் ஃபைவ் தருவேன்.
ஓகே, என்ன மெயின் என்ன பேசுறது?
புரியல.
நைன் பாயிண்ட் கொடுக்குறீங்களா? அது எதை எது எதை மீன் பண்ணி கொடுக்குறீங்க?
நைன் பாயிண்ட் ஃபைவ் வந்துட்டு எனக்கு கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ், அதனால டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் நான் சென்னையவே எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பித்தேன்.
ஓகே ஓகே. அதே மாதிரி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்கும், எவ்வளோ கொடுக்கலாம்?
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பற்றி எந்த எக்ஸ்பெக்டேஷனும் எனக்கு இல்லை.
இல்லை.
நான் கோ வித் ஃப்ளோ பர்சன் நான்.
Okay okay okay.
so அது அப்படியே போட்டோம், அப்படி போகிறது தான் ஓகே எனக்கு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக நீங்கள் போனீங்கன்னா உங்கள் எந்த மாதிரிலாம் என்ஜாய்மெண்ட்லாம்?
ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நாங்கள் என்ஜாய் பண்ணது எல்லாமே இங்கே தான். அர்பன் ஸ்கொயரில் தான் மோஸ்ட் ஆஃப் எங்களோட அட்டி ஸ்பாட்டே இங்கே தான்.
Okay okay ஓகே ஓகே okay
ஸோ நைட் ஆனால் இங்கே வந்துடுவோம், சும்மா உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது. மார்னிங் செவன் டென் வரைக்கும்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்திருக்கோம்.
okay okay
It's good. இந்த ஒரு ஃபேமிலி கிடச்சிருக்காங்க, நைஸ்.
ஓகே ஓகே. எப்போதும் என்ஜாய் பண்ணுங்கள்.
Thank you.
So upcoming year உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும்.
Very nice.
வாழ்த்துக்கள்.
Advance happy new year எல்லாத்துக்கும்.
Okay, same to you, thank you.
Thank you.
Okay.